April 29 இன்று International Dance Day. April 29 International Dance Day. Bharathidasan 135வது பிறந்தநாள் தினம் April 29. அவருடைய பிறப்பு 1891லிருந்து 1964 வரை. பாரதிதாசன் பிறந்த தினம் இன்று April 29. தமிழ் வாரம் கொண்டாட்டம் April 29 முதல் மே 5 வரை தமிழ் வாரம் கொண்டாட்டம். சட்டப்பேரவையில் நடந்த நிகழ்வுகள் இன்று. கலைஞர் பல்கலைக்கழக வேந்தராக முதல்வர் நியமனம். இதற்கான சட்ட திருத்த மசோதா பேரவையில் தாக்கல் செய்யப்பட்டு உயர்கல்வித்துறை அமைச்சர் கோ.வி. செழியன் அவர்கள் செய்தார். கும்பகோணம் கலைஞர் பல்கலைக்கழகம் அரியலூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர் பகுதியில் அமையும். வேந்தராக முதலமைச்சர் இடம்பெறுகிறார். துணைவேந்தராக இணைவேந்தராக உயர்கல்வித்துறை அமைச்சர் இருப்பார். துணைவேந்தராக பல்கலைக்கழக கல்வித் தலைவர் இருப்பார். முதன்மை நிர்வாக அலுவலராக செயல்படுவார். பொறுப்பு ஏற்பு. பத்மநாபபுரம் சட்டப்பேரவை தொகுதி உறுப்பினர் மனோ தங்கராஜ் பால்வளத்துறை அமைச்சர் பொறுப்பை ஏற்றார். அமைச்சர்களின் எண்ணிக்கை முதல்வர் நீங்கலாக 33 பேர். ஒப்பந்தம் கையெழுத்து. இந்தியா மற்றும் பிரான்ஸ் டசால்ட் ஏவியேஷன் நிறுவனம் இடையே ஒப்பந்தம் கையெழுத்தானது. இந்திய கடற்படைக்காக ரூ. 64,000 கோடியில் 26 ரஃபேல் போர் விமானங்கள், INS Vikrant போர்க்கப்பல் ஒப்பந்தம். இறக்கைகளை மடக்க முடியும். ஒரே நேரத்தில் வானில் இருந்து தரை இலக்கையும் வானிலிருந்து வான் இலக்கையும் தாக்கி அழிக்கும் திறன் கொண்டதாக இருக்கும் இந்த போர்க்கப்பல்கள். உலக இராணுவ செலவினங்களின் போக்குகள் 2024. இராணுவத்திற்கு அதிகம் செலவழித்த நாடுகளில் America, China, Russia, Germany, India முதல் 5 இடங்கள் இடம்பெற்றிருக்கிறது. அதில் ஐந்தாவது இடமாக இந்தியா. 1.63 லட்சம் கோடி டாலர் 60% செலவழிக்கப்படுகிறது. இந்தியா 8,610 கோடி டாலர், பாகிஸ்தானை விட 9 மடங்கு அதிகம், 1,020 கோடி டாலர் அதை விட இந்தியா 8610 கோடி டாலர் செலவிடுகிறது. அமெரிக்கா 99,700 கோடி டாலர், சீனா 31,400 கோடி டாலர், ரஷ்யா 14,900 டாலர் செலவிடுகிறது. வைபவ் சூரியவன்சி ராஜஸ்தான் ராயல்ஸ் வீரர் 35 பந்துகளில் சதம் அடித்து சாதனை படைத்திருக்கிறார். IPL வரலாற்றில் அதிவேக சதம் அடித்த முதல் இந்தியர் இவர்தான். இந்திய இரண்டாவது வீரர் கிறிஸ் கெயில் 2013இல் 30 பந்துகளில் சதம் அடித்தார். இவர் 35இல் அடிச்சிருக்கிறார். ஷாஷி என் கருண் மறைவு. மலையாள இயக்குனர் மற்றும் ஒளிப்பதிவாளர். 2011இல் பத்மஸ்ரீ விருது பெற்றவர். 2023 ஜேசி டேனியல் விருது பெற்றவர். கேரள மாநில திரைப்பட மேம்பாட்டு கழக தலைவர் மறைவு. நன்றி.